அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த PGTRB இந்த ஆண்டு எழுதக்கூடிய அனைத்து தேர்வாளர்களும் தமிழில் ஈஸியாக தேர்ச்சி அடைவதற்காக இதுவரைக்கும் தமிழ் தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கண குறிப்பு மற்றும் பகுபத உறுப்பிலக்கணம். இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பையும் பகுபத உறுப்பிலக்கணத்தையும் வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம் படிக்காமல் அப்படின்னு சொல்லி அதனுடைய ஷார்ட்கட்டையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதனை தொடர்ந்து இன்றைக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லும் பொருளும். நம்முடைய புத்தகத்தில் 30 வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, சொற்கள், அதனுடைய பொருள். அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எண்கள். இந்த இரண்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி முதல் வீடியோவையும் பார்த்துருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். ஓகேங்களா? இதற்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தமிழ் எண்கள் பார்த்துடலாம். அதாவது தமிழ் எண்கள் அப்படின்னா நமக்கு பொதுவாகவே எண்கள் அப்படின்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ஸோ இதுதான் வந்து பேசிக்கு. ஸோ இப்போ இதனுடைய தமிழ் எண்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாக்கியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதான் என்னன்னா கடுகு, உளுந்து, நெமச்சி, சமைச்சி, ருசிச்சி, சாப்பிட்டு, எடுத்து, அனைவரையும் கூப்பிட்டு கொடு. ஸோ இந்த சென்டென்ஸை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தமிழ் எண்களை ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1னா கான்னு அர்த்தம், 2னா ஊன்னு அர்த்தம், 3னா ஞா அப்படின்னு அர்த்தம், 4னா சா, 5னா ரு, அடுத்து 6னா சா, 7னா ஏ, 8னா ஆ, 9னா கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதனுடைய ஷார்ட்கட்டு. ஸோ இப்போ சப்போஸ் 295க்கான தமிழ் எண்ணூறு கேட்குறாங்கன்னா 2ன்றது என்னது? உ, 9க்கானது கு, 5க்கு ரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதனுடைய தமிழ் எண்ணூறு. இதற்காக நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதே மாதிரி நீங்கள் 446க்கும் 562க்கும் என்ன தமிழ் எண்ணூறு வரும் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது என்ன பார்க்கலாம் அப்படின்னா சொல்லும் பொருளும்.
விசும்பு வானம், ஊழி யுகம், ஊழ் முறை, தன்பெயல் குளிர்ந்த மழை, ஆர்த்தருப்பு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, பீடு சிறப்பு, ஈண்டி செறிந்து திரண்டு, எதிரின் வந்தால், திருந்துர நோக்கல் மகிழ்ச்சியாக பார்த்தல், செப்பல் கூறுதல், அருகுற அருகில், முகமன் ஒருவரை விருந்தோம்பி நலம் வினவும் சொற்கள். ஓகேங்களா? அடுத்தது அசும்பிய ஒளி வீசுகிற. அசும்பியன்னா என்னதுங்க? ஒளி வீசுகிற. பண்டி வயிறு, இது கேட்கலாம். பண்டி வயிறு. உச்சி தலை உச்சி கொண்டை, தலை உச்சி கொண்டை. ஆலவாய் மதுரை, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஆலவாய்னா மதுரை. தார் மாலை. முடி தார் குறிச்சிக்கோங்க. முடி தலை. முனிவு சினம். முனிவுன்னா என்னதுங்க? சினம். கதலி, கதலினா வாழை, கதலி வாழை. பூகம் கமுகு, பூகம் கமுகு. கவரி சாமரை, கவரி சாமரை. விதானம் மேற்கூரை, விதானம் மேற்கூரை. கதலிகை கொடி, கதலிகை கொடி. தாது மகரந்த தூள். தாதுன்னா என்னதுங்க? மகரந்த தூள். கொண்டல் மேகம், கொண்டல் மேகம். எழினி திரைச்சீலை. வெய்யோன் சூரியன், வெய்யோன்னா சூரியன். அல்லல் சேறு, அல்லல் சேறு. பழனம் நீர்மிக்க வயல். பழனம்னா என்னதுங்க? நீர்மிக்க வயல். நந்து சங்கு, நந்து சங்கு. கமுகு பாக்கு, கமுகு பாக்கு. முத்தம் முத்து. சேக்கை படுக்கை, சேக்கைனா படுக்கை. யாக்கைனா உடல், யாக்கை உடல். பிணிந்து கட்டி. வாய்ந்த பயனுள்ள. கொம்பு கிளை, கொம்பு கிளை. புழை துளை. கான் காடு. தேம்ப வாட. அசும்பு நிலம், அசும்பு நிலம். உய்முறை வாழும் வழி. உய்முறைன்னா என்னதுங்க? வாழும் வழி. படலை மாலை. நம்ம ஏற்கனவே மாலைக்கு பார்த்தோம். தார் அப்படின்னா மாலைன்னு அர்த்தம். இப்போ வந்து படலைனாலும் மாலைன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து துணர் மலர்கள், துணர் மலர்கள்.
உவமணி மணமலர், உவமணி மணமலர். ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே மக்கப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you to all.